சிவா அயிலி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவா அயிலி அவங்க எல்லாரும் தான் காட்டுறாங்க. அப்போ உதய பெருமாளை வந்து அவங்க அரெஸ்ட் பண்ணுறதுக்காக போலீஸ்காரங்க வரவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ எதுக்காக வந்து அரெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இந்த மாதிரிக்கு வந்து மினிஸ்டரோட கதையை அவர் முடிச்சிருக்காரு அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே உதய பெருமாள் வந்து நான் அப்படி பண்ணவே இல்லை அப்படிங்கிறாங்க. ஆனாலும் வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிடவும் அடுத்தது பார்த்தோம்னா எல்லாருமே வந்து அவரை காப்பாத்துறதுக்காக நேராக ஸ்டேஷனுக்கு வராங்க. அப்போ வந்து அதிகாரிகிட்ட வந்து சிவா அயிலியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாருங்க அந்த மாதிரிக்கு அவர் தப்பு பண்ணியிருக்கவே மாட்டாரு, எதுக்காக நீங்க இந்த மாதிரிக்கு வந்து அவரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறீங்க அப்படிங்கும்போது இங்க பாருங்க என்ன நீங்க எங்கிட்டே வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்கிறீங்க, அந்த அளவுக்கு உங்களுக்கு என்ன தெரியும் அப்படிங்கும்போது எங்களுக்கா ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே அயிலி வந்து சிவா கிட்ட கொஞ்சம் அமைதியாரு அப்படிங்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா எல்லா ஆதாரமும் அவருக்கு எதிராக தான் இருக்குது, அதை வச்சு தான் நாங்கள் வந்து அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறோம், இதுக்கு மேலே நீங்கள் வந்து கோர்ட்டில் போய் பார்த்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லவும் அடுத்ததா உதய பெருமாள்கிட்ட நாங்கள் கொஞ்சம் பேசணும் அப்படிங்கும்போது இங்கே பாருங்க உங்களுக்கு அஞ்சு நிமிஷம் டைம் தரேன், அதுக்குள்ளேயும் பேசிட்டு எல்லாரும் கிளம்புங்க அப்படின்னு சொல்லவும் அடுத்ததா அவங்க இந்திராணி சிவா அயிலி கபிலன் எல்லாருமே உதய பெருமாள்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோமோ இந்த மாதிரிக்கு பென்ட்ரைவர் விஷயத்தை தான் நாங்கள் பேசிட்டு இருந்தோம், அதை கொடுத்ததுக்கு அப்புறமா அதை போட்டு பார்த்தாரு, அதில் பாட்டு வந்துச்சுது, அதுக்கப்புறமா என்னை வந்து திட்டி அனுப்பிவிட்டுட்டாரு அப்படின்னு சொல்லவும் இதுக்கப்புறம் எங்களுக்குள்ள எதுவுமே நடக்கல, நான் பாட்டுக்கு வீட்டுக்கு வந்துட்டு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்குனால வந்து அவருக்கு என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ உடனே சிவாவும் ஐலியும் சொல்றாங்க, உங்களை நாங்கள் நம்புறோம், நீங்க இந்த மாதிரி தப்பு பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கவும் அப்போ இந்திராணியும் சொல்றாங்க, சித்தப்பா நீங்க கவலைப்படாதீங்க, எப்படியும் உங்களை நாங்கள் காப்பாத்திரோம் அப்படிங்கும்போது அப்போ கபிலனும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்க கவலைப்படாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்ததா பார்த்தோம்னா கபிலன் எல்லாருமே வந்து வெளியே வந்துடவும் நீ எதுக்காக இந்த கேஸ்ல வந்து இந்த மாதிரிலாம் நீ வந்து இன்வால்வ் பண்ணிட்டு இருக்கிற, எங்க அப்பாவை எப்படி காப்பாற்றணும்னு எங்களுக்கு தெரியும், ஒழுங்கு மரியாதை இதுல இருந்து விலகிரு அப்படின்னு கபிலன் வந்து சிவா கிட்டே சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அப்ப இந்திராணி சொல்றாங்க, எங்க பாருடா இது சண்டை போடக்கூடிய நேரமா என்ன, சித்தப்பாவை நம்ம எல்லாரும் சேர்ந்து காப்பாற்றணும், என்ன நடந்துச்சுன்னு தெரியல, திட்டம் போட்டு இந்த மாதிரி சித்தப்பாவை யாரோ வந்து பழி வாங்குறதுக்காக இப்படி பண்ணியிருக்கிறாங்க, அதை விட்டுட்டு நீ பாட்டுக்கு இப்போ சிவா கிட்ட போய் சண்டை போட்டுட்டு இருக்கிறியே, நீ கொஞ்சம் அமைதியா இருக்க மாட்டே அப்படின்னு இந்திராணி வந்து கபிலனை போட்டு திட்டவும் கபிலனும் உடனே அங்கிருந்து கிளம்புறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இங்க சிவாவும் அயிலையும் வந்து எப்படியாவது உதய பெருமாளை காப்பாற்றணும், என்ன பண்றதுக்கு அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது இங்க பார்த்தோம்னா ரித்திகாவை தான் காட்டுறாங்க. ரித்திகா வந்து அப்போ அவங்க மோனிகாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்லவும் இது கேட்டதுமே சூப்பரான ஒரு நியூஸை தந்திருக்கிற, நாளைக்கு தலைப்புச் செய்தியே இந்த செய்தி தான் அப்படின்னு சொல்லும் போது என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க, எனக்கு இந்திராணியை பிடிக்காது, அதுக்காக தான் அவளுக்கு எதிராக வந்து உங்ககிட்ட வந்து நான் வேலைக்கு சேர்ந்தேனே தவிர மற்றபடி என் மாமனாரை இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து கேஸில் சிக்க வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு நான் நினைக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இது என்னுடைய குடும்ப பிரச்சனை, அசிங்கப்படுத்துறதுக்காக நீங்கள் இந்த மாதிரிக்கெல்லாம் போட போறீங்களா என்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரித்திகா வந்து மோனிகா கிட்ட கோவப்படவும் உடனே மோனிகாவும் வந்து சாரி ரித்திகா, நான் வந்து சொன்னது தப்பாக இருக்கலாம், அதனால வந்து என்னை மன்னிச்சிரு. சரி இப்போ நான் என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்கும்போது எப்படியாவது எங்கள் மாமனாரை காப்பாற்றணும், அதுக்கு என்ன வழின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட ஹெல்ப் கேட்கறதுக்காக தான் நான் ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொல்லவும், சரி நான் ஃபோனை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா ஃபோனை வச்சிருந்தாங்க. உடனே மோனிகா வந்து நினைக்கிறாங்க, நம்ம வந்து உதய பெருமாளை பழி வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரிக்கு ஒரு நியூஸை போட்டோம்னா கண்டிப்பாக ரித்திகா வந்து நம்மளுக்கு எதிராக போயிருவா, அதை போக விட்டுறக்கூடாது. ஏன்னா நம்மளோட ஒரே இது வந்து இந்திராணியை எதிர்க்கணும், அதனால இந்திராணி எதிர்க்கணும்னா ரித்திகாவை நம்ம கைக்குள்ள போட்டுக்கிடணும், அதனால ரித்திகாவுக்கு இந்த பிரச்சனையில நம்ம ஏதாவது உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மோனிகா அந்த மாதிரிக்கு நினைக்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா சிவா கிட்ட வந்து அயிலி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, கொஞ்ச நேரத்துல நீங்க உங்களே மறந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே சிவா சொல்றாங்க, எனக்கு எங்க அப்பாவை பத்தி தெரியும், அவர் இந்த மாதிரிக்கு தப்பு பண்ணியிருக்க மாட்டாரு, ஆனா என்ன நடந்துச்சுன்னு தெரியல, அதை போய் நம்ம சொன்னோம்னா அந்த அதிகாரியும் வந்து நம்ம கிட்டேயே கொஸ்டின் கேட்டுட்டு இருக்கிறாரு, அதனாலதான் எனக்கு கோவம் வந்துச்சு அப்படிங்கும்போது சரி அதெல்லாம் சரிதான், ஆனா எப்படியாவது இப்போ வந்து நம்ம மாமாவை காப்பாற்றணும், இப்போ அதுக்கு என்ன பண்றதுக்கு அப்படிங்கும்போது உடனே அயிலையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, சரி அங்க நடந்துச்சுல்ல அந்த விஷயம் நடந்த இடத்துக்கு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு ஆளை பார்க்க வேண்டியது இருக்கு அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும், ஆமா நம்ம போய் உதய பெருமாள் மாமாவை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படிங்கும்போது நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே போனோம் அப்படிங்கவும், அப்போ வந்து இந்திராணி அண்ணியும் கவினனும் இருந்தனால நம்மளுக்கு சில விஷயங்களை நம்மளுக்கு கேட்க முடியாம போச்சுது, அதனால நம்ம சில விஷயங்கள்லாம் கேட்கணும், அதுக்கு நம்ம போய் மாமாவை பார்த்துட்டு அதுக்கப்புறமா அவருடைய வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லவும் உடனே சிவாவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா அவங்க ஸ்டேஷனுக்கு வரவும் அப்ப அந்த அதிகாரி வந்து அதெல்லாம் நீங்க பேசக்கூடாது, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே நீங்க பேசிட்டு போனீங்க அப்படிங்கும் போது எங்க பாருங்க அப்படிலாம் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்க ரூல்ஸ் போடவே முடியாது, எங்களுக்கு கொஞ்சம் அதாவது அவர்கிட்ட சில விஷயங்கள்லாம் தெரிய வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து இங்க பாருங்க திரும்ப திரும்ப வந்து இப்படி தொல்லை கொடுத்துட்டு இருக்க கூடாது, சீக்கிரமா போய் பேசிட்டு வாங்க, அது மட்டும் இல்லாம மினிஸ்டரோட கதையை இவர் முடிச்சிருக்கிறாரு, இது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே சிவாவும் அயலியும் உதய பெருமாள்கிட்ட வந்து கேட்குறாங்க சில கேள்விகளா. அதுக்கும் உதய பெருமாள் வந்து பதில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ உதய பெருமாள் சொல்றாங்க, நான் உண்மையிலேயே வந்து அவருடைய கதையை நான் முடிக்கல அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கு உங்களை பத்தி தெரியாதா என்ன அப்படின்னு அயலியும் சிவாவும் ரொம்பவே நம்பிக்கையோட உதய பெருமாள்கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. அப்பா நீங்க கவலைப்படாதீங்க, கண்டிப்பா உங்களை நாங்க காப்பாத்திடுவோம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அப்படியே உதய பெருமாள் வந்து சிவாவோட கையை பிடிச்சிட்டு அவங்க கண்கலங்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், சிவாவும் அயலியும் நம்மளை காப்பாத்துறதுக்காக எவ்வளவு பொறுப்போடு இருந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உதய பெருமாள் வந்து கண்கலங்கி அழுதுட்டு இருக்கவும் அப்போ அயலி வந்து சொல்றாங்க, மாமா நீங்க வந்து கண்கலங்காதீங்க மாமா, உங்களை பத்தி எங்களுக்கு நல்லாவே தெரியும், நீங்க அழாதீங்க, கண்டிப்பா நாங்க காப்பாத்திடுவோம் அப்படிங்கும்போது எனக்கு நம்பிக்கை வந்துடுச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது சிவாவும் அயலியும் வந்து சில விஷயத்தை பத்தி உதய பெருமாள்கிட்ட கேட்கவும் அவங்களும் பதில் சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா மினிஸ்டரோட வீட்டுக்கு போகணும் அப்படிங்கும்போது இப்படியே நம்ம போனாக்கி நம்மளை உள்ள விட மாட்டாங்க அப்படிங்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா அவங்க மாறு வேஷம் போட்டுட்டு அங்க போறாங்க. போனதுமே அவங்க வந்து சில விஷயங்கள்லாம் வந்து அதாவது தடயங்கள்லாம் வந்து ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு அவங்க பார்த்துட்டு இருக்கவும் எந்த தடயமும் கிடைக்கவே இல்லை. உடனே வந்து சிவா வந்து அயலி கிட்ட சொல்றாங்க, என்ன அயலி நம்மளுக்கு எந்த தடயமும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்ப பார்த்தோம்னா ஒரு பொருள் வந்து அவங்க கிட்ட சிக்குது, அங்க பாத்தீங்களா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சிவாவும் அயலியும் வந்து அந்த பொருளை வந்து யாருக்கும் தெரியாம எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
இந்த பொருள் யாருக்குள்ளதுன்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்கணும். அது மட்டும் இல்லாமல் இங்கே சிசிடிவி வீடியோ இருக்குது, அதனால அதையும் செக் பண்ணி பார்த்தாக்கி கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு ஏதாவது விஷயம் கிடைக்கும் அப்படிங்கவும் சிசிடிவி வீடியோ வந்து நம்ம செக் பண்ணி பார்த்துட்டாக்கி நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக வந்து மாமா எந்த தப்புமே பண்ணலை, இதுக்கு பின்னாடி யாரோ இருக்கிறாங்கன்னு நம்ம கண்டுபிடிச்சலான்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாமல் அதை செக் பண்ணுறதுக்காக போகிறாங்க. ஆனால் பார்த்தோம்னா அவங்க உதய பெருமாளுக்கும் மினிஸ்டருக்கும் ஒரு சண்டை நடக்குது. அந்த பிரச்சனை மட்டும் வரைக்கும் தான் அதில் சிசிடிவி வீடியோவில் வந்து இருக்குதே தவிர அதுக்கடுத்து பார்த்தோம்னா என்ன நடந்துச்சுன்னே அது எல்லாமே கட்டாக இருக்குது. அப்போ உடனே வந்து அயிலி சொல்கிறாங்க, இது யாரோ வந்து எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க, இந்த இடத்துல மட்டும் கட்டாக இருக்குதுன்னா அப்போ என்ன அர்த்தம், யாரோ திட்டம் மட்டும் தான் கூட இருந்து பண்ணியிருக்கிறாங்க, பண்ணுனது மட்டும் இல்லாமல் மாமா மேலே பழிய தூக்கி போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் இப்போ என்ன பண்ணுறதுக்கு நம்ம நினச்சதுக்கு மேலே இந்த கேஸ் வந்து பெருசாக போயிட்டு இருக்கும் போலுக்கு அப்படிங்கவும் உடனே வந்து சிவாவிட்ட வந்து அயிலி சொல்கிறாங்க, நம்ம கண்டிப்பாக அதை கண்டுபிடிச்சி தீரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் வரவும் உடனே இங்கே பார்த்தோம்னா இந்திராணி வந்து லாயருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ செல்வராணி அழுதுகிட்டே இருக்கவும் எப்படியாவது உங்கள் சித்தப்பாவை காப்பாத்திரு இந்திராணி அப்படிங்கும்போது, சித்தி நீங்கள் அழுதுட்டு இருக்காதீங்க, கண்டிப்பாக நம்ம சித்தப்பா காப்பாத்திரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்து பார்த்தோம்னா இந்திராணி லாயரை வர சொல்லவும் அவங்களும் வராங்க. வந்ததுமே விஷயத்தை எப்படி சொல்லும் போது இப்போ லாயர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருங்க இது பெரிய பிரச்சனையாக்கும், ஏன்னா ஒரு பெரிய அதிகாரியோட கதையை முடிச்சிருக்கிறாரு, அதனால வந்து அவ்வளோ சுலபத்துலலாம் இவர் வெளியே வந்துட முடியாது அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே செல்வராணி ஐயோ என்னது இவர் இப்படி சொல்லிட்டு இருக்காரு அப்படிங்கும் போது அப்போ அயிலையும் சிவாவும் அங்கே வந்துருந்தாங்க. அப்போ லாயர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவளை காப்பாத்துறது பெரிய விஷயம்தான், அதனால காப்பாத்துறது கொஞ்சம் கஷ்டம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே அயலி வந்து சில கேள்விகளாக வந்து லாயர்கிட்ட கேட்டுட்டு இருக்கவும் லாயரே வந்து மடக்கிறதாங்க அந்த கேள்வியால. உடனே லாயரும் வந்து இங்க பாருங்க இவங்க இந்த மாதிரிக்கெல்லாம் கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து இதுக்குள்ள பதிலெல்லாம் நம்ம வந்து கண்டுபிடிச்சிட்டோம்னா கண்டிப்பா உங்க சித்தப்பாவை காப்பாத்திரலாம் அப்படிங்கிறாங்க. இப்படி அயிலி சிவாவும் வந்து லாயருக்கு சில டிப்ஸ் எல்லாம் கொடுக்கவும் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற இந்திராணிக்கு வந்து டவுட் வர ஆரம்பிச்சிருது. என்னது சிவாவும் அயிலும் இந்த மாதிரிக்கு வந்து பேசிட்டு இருக்கிறாங்க, அது மட்டும் இல்லாம சித்தப்பாவை பாக்குறதுக்காக நம்ம ஸ்டேஷனுக்கு போகும்போது அப்போ சிவா வந்து ஏதோ சொல்றதுக்காக வந்தாரு, ஆனா அப்போ வந்து அயிலி வந்து தடுத்துட்டா. அது மட்டும் இல்லாம இப்போ இவ்வளவு காலம் வந்து கேள்விக்கு மேல கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது என்ன அர்த்தம், அப்போ இவங்க உண்மையிலேயே வந்து அதிகாரியா இருப்பாங்களோ அப்படின்னு இந்திராணிக்கு சந்தேகம் வருது. இதனால வந்து அயிலி சிவாவும் உதய பெருமாளை காப்பாத்துறதுக்காக அவங்க அதிகாரி அப்படிங்கிற உண்மை வந்து இந்திராணிக்கு தெரிய வந்துருமா? அடுத்தது என்னெல்லாம் நடக்க போகணும்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.